வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, புன்னகைக்க தயாராக இரு. நீ என்னிடம் வைத்த சகல கோரிக்கைகளும் நிறைவேறப் போகிறது. நம்பிக்கையோடு இறுதி வரை கேள். உறுதியாக புன்னகைத்தே முடிப்பாய். இந்த உலக வாழ்க்கையில் இது நடக்கும், இது நடக்காது என்று யாராலும் நிர்ணயித்து கூற முடியாது. விதி என்னும் மாயை விளையாட்டில் நீ என்ன, நான் என்ன, எல்லோரும் ஒன்றுதான். மேடும் பள்ளமும் குண்டும் குழியும் வளைந்தும் நெளிந்தும் செல்லும் பாதையும் உன் வாழ்க்கை பயணமும் ஒன்றுதான் பிள்ளையே. அதே இடத்தில் உன்னால் நிற்க இயலாது. செல்லும் பாதைகள் எத்தகையது என்று தீர்மானிக்கவும் முடியாது. என்றாலும் அது எப்படிப்பட்டது என்று உனக்கு உன் மனதிலிருந்து சரியாக கூறிக்கொண்டிருப்பவன் நான். இந்த பாதையில் செல், வலது புறமாக திரும்பு, இடது புறமாக செல் என்று சரியான கோணத்தில் சரியான திசையில் உன்னை நான் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். உன் மனதிற்குள் இருந்து ஒரு ஒலி எப்பொழுதும் உனக்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அதை சரியாக கவனித்து சரியாக கேட்டு நான் சொல்லும் திசையில் மட்டும் பயணித்து கொண்டு வா. உன்னை சுற்றி உன் பாதையில் நடந்து கொண்டிருக்கும் வழிப்போக்கர்களின் பேரிரைச்சல் உன் மனதை சலனமாக்குகிறது. அதனால்தான் அந்த இரைச்சலில் என் அமைதியான குரல் உனக்கு கேட்க மறுக்கிறது. முதலில் உன் மனதிற்கு கடிவாளத்தை போடு. என் குரலை மட்டும் கேட்பேன் என்று உறுதி எடு. உன்னுடன் வரும் வழிப்போக்கர்கள் எல்லாம் உன் வழியை மறைத்து அவர்கள் முன்னேறுவதற்காக எதையும் கூறுவார்கள். உன் தன்னம்பிக்கையை உடைக்கவும் துணிவார்கள். எதிர்மறையான பேச்சுகளை சில சமயம் நீ கேட்கும் பொழுது உண்மையில் நீ உன் தன்னம்பிக்கையை இழந்துதான் போகிறாய். ஆயிரம் நல் வார்த்தைகளை நான் கூறினாலும், எத்தனையோ உத்வேகம் கொடுக்கும் நிகழ்வுகளை நான் உனக்கு புரிய வைத்தாலும், ஓரிரு எதிர்மறை வார்த்தைகளிலேயே நீ உழன்று விடுகிறாய்.
எதிர்மறையை அவ்வளவு விரைவாக ஈர்த்து கொள்கிறாய். நீ கேட்ட அந்த வார்த்தைகளுக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டும் இருக்கிறாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன்னால் சாதிக்க முடியும். உன் சுற்றத்தில் ஆட்கள் இல்லை, அரவணைப்பும் இல்லாதது போன்றுதான் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் கண்களில் கண்ணீர் வழியும் தருணங்களில் எல்லாம் அதை துடைத்து உன்னை தூக்கிவிட நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை அவ்வப்போது மறந்தும் விடுகிறாய். மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது உனது கோரிக்கைகளை எனது பாதங்களில் வைத்து விட்டாயோ அப்பொழுதே அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளை நான் துவங்கி விட்டேன். அது நிறைவேறும் தருவாயில் நீயும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.